ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதாய் நடக்கும் சமூக நல அறக்கட்டளை முன்னெடுத்து நடக்கக்கூடிய ப்ராஜெக்டான Crypto Energy 25 ப்ராஜெக்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ட்ரஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வேலூர் அட்ரஸில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ப்ரூஃப்க்கு உண்டான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் நம்மளோட ஸ்க்ரீன்லேயே ஷோ ஆகுது. அது மட்டும் இல்லை, நம்மளோட டொமைன் பார்த்தீங்க அப்படின்னா நல்லதாய் நடக்கும்.com. ஸோ நம்ம அறக்கட்டளை முன்னெடுத்து நடக்கக்கூடிய ப்ராஜெக்டில் பார்த்தீங்க அப்படின்னா கிரிப்டோவில் பொருளாதார சுதந்திரம் நம்ம எப்படி அடையணும்னு சொல்லிட்டு டொனேஷன் கான்செப்டில் டொனேட் பண்ணக்கூடிய USDT எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு முறை டொனேட் பண்ணுறோம் 30 USDT. So கிரிப்டோனா தெரியும், நம்ம எதாலையாவது நம்ம என்ன பண்ணணும், வேலெட்டில் ஸ்டோர் பண்ணணும். இங்கே எக்ஸாம்பிளுக்கு சேஃபால் வேலெட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் நீங்கள் எது வேணால் பயன்படுத்தலாம். ட்ரஸ்ட் வேலெட்டு கூட பயன்படுத்தலாம், மெட்டாமாஸ்க் கூட பயன்படுத்தலாம். உங்களோட கன்வீனியன்ட் எதுவோ அதை இந்த இடத்துல நம்ம பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 30 USDTயை ஒரே ஒரு முறை டொனேட் பண்ணுறோம். டொனேட் பண்ணக்கூடிய 30 USDT ரெண்டு இடத்துல என்ட்ரியாக போகுது. ஒன்று பார்த்தீங்கன்னா ராயல் பிளானுக்கு 10 USDTயும் பேலன்ஸ் இருக்கக்கூடிய 20 USDT energy plan stage 1க்குள்ளே என்ட்ரு ஆகுது. யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு முறை உதவியாக கொடுக்குறோம், அது ரெண்டு இடத்துல என்ட்ரியா போகுது. அப்போ ரெண்டு இடத்துல வருமானத்தை உறுதி பண்ணுதுன்னு இந்த இடத்துல நம்ம நினைச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த பிகினிங்ல இருந்து எண்டு வரைக்கும் வீடியோவை பார்க்கும்போது கிரிப்டோல எனர்ஜி 25 ப்ராஜெக்ட்ல என்ன நம்மளுக்கு இன்கம் அப்படிங்கிறது தெளிவாக பார்க்க போறோம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் கொண்டுட்டு வரக்கூடிய அந்த 10 USDT பார்த்தீங்க அப்படின்னா 5 இடத்துல பிரியுது. 4 இடத்துல 2.25 USDTயும் பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு USDT helping சிஸ்டத்துக்காக போகுது. அது மட்டும் இல்லை, டைரக்ட் 1ல இருந்து 4 வரைக்கும் ஒரு பார்ட்டும், டைரக்ட் 5ல இருந்து ராயல்ல யார் ஒருத்தர் வந்தாலும் 4.5 USDT இன்கம் வாங்க போறோம். பேலன்ஸ் இருக்கிற 3 லெவலுக்கு 1.5 USDTயும் எகெயின் பேலன்ஸா இருக்கக்கூடிய ஒரு USDT system helping சிஸ்டத்துக்காக போகுது. யோசிச்சு பாருங்க எப்படி ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு. உள்ள வந்துட்டோம். மினிமம் 4 நபர்களுக்கு சொல்றோம். அந்த 4 நபர்கள் ராயல் 25ல பாத்தீங்க அப்படின்னா உள்ள வரும்போது என்ன இன்கம் அப்படிங்கறத இங்க பாக்குறோம். எக்ஸாம்பிளுக்கு 4 அன்லிமிட்டடா நம்ம இந்த இடத்துல வாய்ப்பு கொடுக்க போறோம். அப்ப நம்ம சொன்னோம் ஒருத்தர்கிட்ட இருந்து 2.25, அப்ப 4 பேர்த்துக்கிட்ட இருந்து 9 USDT இன்கமா வாங்குறோம் ஃபர்ஸ்ட் லெவல்ல. ரெண்டாவது லெவல்ல பாருங்க, 4 நபர்களும் 4 4 நபர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது நம்ம கொடுக்குற மாதிரி கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா 16 நபர்கள் வந்திருப்பாங்க. அதுல இருந்து ஒரு செட் அப்படிங்கிறது 4 நபர்கள். அப்ப 4 செட்டுக்கு நம்ம இன்கம் வாங்க போறோம் 9 USDT. அதுக்கப்புறம் 64 நபர்கள் வந்திருப்பாங்க. டிவைட் பை 4 போட்டீங்கன்னா 16 செட்டு. அப்போ ஒவ்வொரு செட்டுல இருந்தும் 2.25 USDT, 36 USDT. இதே INRல கிட்டத்தட்ட 90 ரூபாய் போட்டு பார்த்தாவே 3240 ரூபாய். அப்ப 13 லெவலுக்கு நம்ம ராயல் 25 அப்படிங்கிறது எக்ஸலண்டான இன்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, 10 USDTக்கு எத்தனை கோடி USDT வருதுன்னு பாருங்க.
அது மட்டும் இல்லை, இது ஒரு இடத்துல ராயல் டாப்அப்ல 30 USDT எடுத்துட்டு வந்து டாப்அப் ஆக போகுது. நம்ம கொடுக்க போறதில்ல. ஒரு சர்டைன் ஸ்டேஜ் போகும்போது ஆட்டோமேட்டிக்கா 30 USDTல டாப்அப் ஆகும்போது இங்க என்ன இன்கம் வாங்குறோமோ இன்ட்டு 3 மடங்கு இன்கம் வாங்க போறோம். அது மட்டும் இல்லை, 4 நபர்களுக்கு தான் இங்க ஸ்ட்ரக்சரே போட்டிருக்கு. அஞ்சாவது நபர் ஒருத்தர் ராயல் 25ல வந்தார்னா 4.5 USDT உங்களுக்கு டைரக்ட்ல ஃபர்ஸ்ட் Level income. யோசிச்சு பாருங்க எப்படி ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல இருக்குன்னு. இங்க வாங்க, உள்ள வந்துட்டோம். நம்ம எப்படி ஒரு 10 USDTயும் 20 USDT டோட்டலாக 30 USDT எடுத்துட்டு வந்தோம். இங்க கூடுதலா 3 இடத்துல வருமானம் காத்துக்கிட்டு இருக்கு. பேசிவ் பிளானுக்கு தேவையானது 40 USDT, energy போர்டுக்கு 30 USDT stage 2க்கு, ஆக்டிவ் பிளானுக்கு தேவையானது 30 USDT. ஒட்டு மொத்தமா நம்மளுக்கு 100 USDT தேவை. இத்தனை வருமானத்தையும் கூடுதலா நம்ம வாங்குறதுக்கு. பட் நம்ம கொண்டு வந்தது ஒரே ஒரு முறை 30 USDT. அதை வச்சுக்கிட்டு எப்படி 100 USDTயா கன்வெர்ட் பண்ணி அதை எப்படி நம்ம இன்கம் பார்க்க போறோம்னு பார்க்க போறோம். இந்த இடத்துல எப்படி நம்ம 30 USDT donate பண்ணோமோ இதே மாதிரி 5 நபர்களை 30 USDT donate பண்ண சொல்றோம். என்ன காரணம்? நம்மளுக்கு கூடுதலா 3 இடத்துல வருமானம் தேவை. ஆனா அது நம்ம கொடுக்க முடியாது. 5 நபருக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காவே வருது. அதை எப்படி இருந்தா இப்ப பார்க்க போறோம். அப்ப என்னன்னா 10 USDT அவங்கவுங்க செல்ஃபா ராயலுக்கு போயிடும். மீதி இருக்கக்கூடிய 20 USDT ஸ்பான்சரான உங்ககிட்ட வந்து 100 USDT நிக்க போகுது. இப்ப நம்ம சொன்னோம், ப்ரீவியஸா சொன்னதை ரீகால் பண்ணுங்க. பேசிக் ஒரு 40 USDT, energy stage 2க்கு தேவையான 30 USDT, active பிளானுக்கு தேவையான 30 USDT, டோட்டலா 100 USDT இப்போ உங்களுக்கு கிடைச்சிருச்சு. 3 இடத்துலயும் உங்க ஐடி ஆக்டிவேஷன் ஆகுது. அப்ப பாருங்க எப்படி ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல இருக்குன்னு. இதைத்தான் நம்ம சொன்னோம். 5 நபர்கள் கொடுக்கும்போது இந்த அற்புதமான வாய்ப்புக்குள்ள என்டர் ஆகுறீங்க. 4வது நபர் வரும்போதே பாத்தீங்கன்னா எனர்ஜி பிளான் ஸ்டேஜ் 2க்குள்ள என்டர் ஆகுறீங்க. ஏன்னா 2 நபர் கொடுக்கும்போது பேசிவ்க்கும், 3வது 4வது வரும்போது எனர்ஜி ஸ்டேஜ் 2க்கும், 5வது நபர் போது ஆக்டிவ்க்கும் கொண்டு போறோம். அதுல எப்படி டிஸ்டன்ஸ் இந்த இடத்துல இருக்குன்னு பார்ப்போம். பேசிவ் அப்படிங்கிறது சாதாரண இன்கம் இல்லை. கிட்டத்தட்ட 1040 USDT ஒரு ரவுண்டுக்கு கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா வாங்குறோம். ரெண்டே லெவல் தான் அதுவும். அதுல 1040 USDT into 90 போட்டு பாருங்க, INRல கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு பக்கம் வரும். அதுலயே பார்த்தீங்கன்னா பேசிவ் பிளான்லயே 40 USDT எடுத்துட்டு வந்தாலும் ரெண்டா பிரியுது. Passive 30 USDT, passive board 10 USDT ரெண்டா பிரியுது. அப்ப இதுல 4 போர்டு இருக்கு. Sky board, Eden board, paradise board, Zion board. ஒவ்வொரு போர்டுக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ USDT இன்கம்னு பாருங்க. 4வது போர்டுல மட்டுமே 2375 USDT receive பண்ணுவோம். இந்த 4மே 2x2 matrix 3 level தான். அது மட்டும் இல்லை, இதுல நிறைய ரீபர்த் ஐடியும் இருக்கு. கிட்டத்தட்ட 4வது ஜியான் போர்டுல மட்டுமே 3 sky board, 3 Eden board, 3 paradise board, 4 rebirth பேசிவ்க்கு, எக்கச்சக்க ரீபர்த் ஐடி இந்த இடத்துல மட்டுமே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ ஃபர்ஸ்ட் 2 பேர் வர மூலமா பேசிவ்ல என்ன இன்கம்னு பார்த்துட்டோம். மூணாவது நாலாவது நபர் மூலமா வரும்போது எனர்ஜி ஸ்டேஜ் 2க்கு வரும். இந்த இடத்துல வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா குளோபல் ஆட்டோ ஃபுல்லா இந்த இடத்துல என்டர் ஆயிரும். நம்ம அத்தனை உழைப்பும் ஸ்டேஜ் 1ல தான் போடுறோம். அதுக்குண்டான வெகுமதி எல்லா இடத்துலயும் நம்ம எடுத்துக்க போறோம். அப்ப பாருங்க எப்படி ஒரு வாய்ப்புக்குள்ள இந்த இடத்துல வர்றோம்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம எப்படி 30 USDT எடுத்துட்டு வந்தோமோ அதே மாதிரி இங்க 5 நபர்கள் உங்களுக்கு கீழே வரும்போது உங்களோட ஸ்டேஜ் 2 கம்ப்ளீட் ஆகுது. அப்ப ஃபர்ஸ்டா வரக்கூடிய நபர் 30 USDT உங்களுக்கு உங்களோட ராயல் டாப்அப்பாக கொடுக்குறாரு. அப்ப நான் ஏற்கனவே சொன்னேன், ராயல் டாப்அப்ல 10 USDT இருந்த இடம் ஒரு ஸ்டேஜ்ல 30 USDT மாறும்னு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா 3 மடங்கா என்ன ஆகும், இன்கம் அப்படிங்கிறது பெருகும். அது மட்டும் இல்ல, ரெண்டாவது நபர் வரக்கூடியது கொண்டு வர 30 USDTல 12 USDT உங்களோட கேஷ் 25ல ராயல் பின்னா போகுது. அங்கேயும் ராயல் 25 13 லெவலுக்கு இன்கம் உறுதி செய்யப்படுது. அது மட்டும் இல்ல, இங்க கேரி ஓவர் ஆகிறது பாத்தீங்க அப்படின்னா 18 USDT. மூணாவது நபர் மூலமா வரக்கூடிய 30 USDTல 8 USDT income ஆகும், 22 நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கேரி ஓவர் ஆகுது. 4 5ல ஈவன் 10 10 USDT income ஆகும், 20 20 USDT carry over ஆகுது. அப்போ ஒட்டு மொத்தமா 40 USDT இன்கம்ல 12 USDT income பார்த்தீங்க அப்படின்னா cash 25 ராயல் பின்னுக்கும். அது மட்டும் இல்லை, இங்க 80 USDTல பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கேரி ஓவர் ஆகுறீங்க. அப்ப இங்க வர்றதுதான் நம்மளோட நோக்கம். ஸ்டேஜ் 1ல இருந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ ஸ்டேஜ் 2க்கு வந்துடுறோம். அப்ப ஸ்டேஜ் 2ல இருந்து நம்மளோட ஒர்க் என்னமான்னு கேட்டீங்கன்னா நம்மளோட ஒர்க் எதுவும் இல்லை, நம்மளாட்டவே கம்ப்ளீட் பண்றவங்க நம்மள ஸ்டேஜ் 3க்கு கொண்டுட்டு போவாங்க. அதே மாதிரி வரவங்க ஸ்டேஜ் 4க்கு கொண்டுட்டு போவாங்க. அப்ப பாருங்க, ஒரே இடத்துல உழைப்பு பல இடத்துல வருமானம் அப்படிங்கிறது இந்த இடத்துல உறுதியாகுது. இப்ப ஸ்டேஜ் 3க்கு வந்துட்டு 80 USDT. இங்க 4 நபர் வந்தாங்கன்னா ஸ்டேஜ் 3 கம்ப்ளீட் ஆகுது. ஒவ்வொருத்தர்ட்ட இருந்து 25 USDT income carry over ஆகிறது 55 USDT. Total 80 tally ஆகுது. ஒரு நபர் வந்தாலே 25 USDT income நம்ம வித்ட்ரா கொடுத்துக்கலாம். அப்ப 100 USDT income ஆகும் 220 USDT எடுத்துக்கிட்டு நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போறோம். ஸ்டேஜ் 4 எக்ஸலண்டான வாய்ப்புக்குள்ள இந்த இடத்துல என்டர் ஆகுறோம். 3 நபர்கள் வந்தாலே இங்க ஆட்டோமேட்டிக்கா கம்ப்ளீட் ஆக போகுது ஸ்டேஜ் 4. ஒவ்வொருத்தரும் 220 USDT. நீங்க எப்படி 220 எடுத்துட்டு வந்தீங்களோ அதே மாதிரி 220 3 நபர்களும் எடுத்துட்டு வருவாங்க. முதல் நபர் வரதுல 80 பிளஸ் 140 பிரியுது. 80 அப்படின்னு கேள்விப்படும் போது ஏற்கனவே கேள்விப்பட்ட ஸ்டேஜா தெரியுது. ஸ்டேஜ் 3க்கு rolling top up அப்படிங்கிற கான்செப்ட்ல போகுது. ஏற்கனவே ஸ்டேஜ் 3ல இருந்தா 100 USDT income பார்த்துட்டு இங்க வந்திருக்கோம். ஸ்டேஜ் 4ல இருந்து எகைன் ஸ்டேஜ் 3க்கு போய் அந்த 100 USDT income பாக்குறதுக்கு போகுது உங்க ஐடி. அது மட்டும் இல்ல, 140 USDT income ஆகும். ரெண்டாவது நபர் கொண்டு வரக்கூடிய 220 USDT உங்களுக்கே முழுக்கவும் இன்கமா வருது 220 USDT. அப்ப மூணாவதுல பாருங்க, 220 USDTல 80 USDT again rolling top up இன்னொரு ஐடி போகுது, 140 USDT income.
அப்போ 160 USDT எடுத்துட்டு 2 ID rolling top up stage 3க்கு போகுது. 500 USDTல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட எனர்ஜி பிளான் ஹெல்பிங் பிளானுக்காக 500 USDT இருந்து 60 USDT போகுது. அப்போ 440 USDT உங்க இன்கம் ஆகும். ஹெல்பிங்காக எனர்ஜி ஸ்டேஜ் 1ல இருக்கிறவங்கள புஷ் பண்ணி ஸ்டேஜ் 2க்கு கொண்டுட்டு போறதுக்காக 60 USDT system எடுத்து வைக்குது. அப்ப பாருங்க, எக்ஸலண்டான வாய்ப்பு இந்த இடத்துல இருக்கு. இது அத்தனை நபர்களுமே பயன்படுத்தணும். இதை தான் சொல்லிட்டோம், நம்மளோட ஹெல்பிங் சிஸ்டம் டொனேஷன் கான்செப்ட்னு சொல்லிட்டோம். ஒரே ஒரு முறை 30 USDT donate பண்றோம். ஒரு சிலர்னால டக்குன்னு என்ன பண்ண முடியும், 5 நபருக்கு வாய்ப்பு கொடுக்க முடியும், 4 நபருக்கு வாய்ப்பு கொடுக்க முடியும், 10 நபருக்கு வாய்ப்பு கொடுக்க முடியும். ஆனா ஒரு சிலருக்கு பாத்தீங்க அப்படின்னா 20 USDT மட்டும்தான் அவங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்க முடியும். அப்படி இருக்கும்போது 2 நபர்களுக்கு அவங்க வாய்ப்பை கொடுத்தாவே 3வது 4வது 5வது நபருக்கு உண்டான வாய்ப்பை பாத்தீங்க அப்படின்னா சிஸ்டம் ஹெல்பிங் சிஸ்டமா இந்த இடத்துல ஹெல்பிங் ஐடியா கொடுக்குது. அது எப்படி இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா எனர்ஜி பிளான் ஹெல்பிங் பிளான் அப்படிங்கிற கான்செப்ட்ல EPHPங்கிறதுல ஐடி டிஸ்பிளே ஆகும். அப்ப யோசிச்சு பாருங்க. ஸோ இன்கம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தேவை. ஒரு சிலர்னால உடனே எடுக்க முடியும், ஒரு சிலர்னால லேட்டா எடுக்க முடியும். ஆனா முன்னாடி நம்மளோட டொனேஷன் தேவை அப்படின்னு நம்பி வந்தவங்களுக்கு எக்ஸலண்டான வாய்ப்பு இந்த இடத்துல இருக்கு. அப்போ நம்ம ஏற்கனவே 2 நபரை கொடுத்து பேசிவ்க்கு ஐடி வந்திருந்தாலும் 3 நபர்களை போட்டோம் அப்படின்னா அடிஷ்னலா உங்களுக்கு எனர்ஜி பிளான்ல ஸ்டேஜ் 2க்கு நீங்க என்டர் ஆயிரீங்க. உங்களோட ஆக்டிவ் பிளான்லயும் ஐடி ஆக்டிவேஷன் ஆகுது. பட் ஆனா வித்ட்ரான்னு வரும்போது அடிஷ்னலா நீங்க 3 நபர்களை கொடுத்து டைரக்ட்ல 5 6 7 நபர்கள் வரும்போது, 7வது நபர் வரும்போது நீங்க வித்ட்ரா அப்படிங்கறதுக்கு எடுக்கிறதுக்கு எலிஜிபிலிட்டி ஆகுறீங்க. அப்ப பாருங்க, முன்னாடி வந்த நபர்கள் அத்தனை இன்கமையும் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த இடத்துல இருக்கு. ஸோ இது அத்தனை நபர்களுமே உணர்ந்து செயல்படுவோம். அது மட்டும் இல்ல, 5 நபர்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. 5வது நபர்ல இருந்து அன்லிமிட்டடா வாய்ப்பை கொடுக்கலாம். ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் 6வது நபர்ல இருந்து 10வது நபர் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா 4 USDT இன்கமாவும் பேலன்ஸா இருக்கக்கூடிய 16 USDT next ஸ்டேஜான ஸ்டேஜ் 3க்கு இந்த இடத்துல கேரி ஓவர் ஆகுது. ஸ்டேஜ் 3க்கு தேவையானது 80 USDT. 16 × 5 போட்டு பாருங்க, 80 USDT கிடைச்சிரும். உங்க ஐடி ஆட்டோமேட்டிக்காவே ஸ்டேஜ் 3க்கு போயிடும். அப்ப என்னன்னா ஸ்டேஜ் 1ல இருந்து ஸ்டேஜ் 2க்கு போகலாம், ஸ்டேஜ் 2ல இருந்தும் 3க்கு போகலாம். ஆனா எங்க 5 நபர்கள் கொடுக்கும் போதே 6வது டைரக்ட்ல இருந்து 10வது டைரக்ட் கொடுக்கும் போதே ஆட்டோமேட்டிக்கா உங்க ஐடி ஸ்டேஜ் 3க்குள்ள போயிடுச்சுனாவே 3 and 4 rolling top up கான்செப்ட்ல எகைன் அண்ட் எகைன் இன்கம் வாங்குது. அது மட்டும் இல்ல, 11வது நபர்ல இருந்து யார் ஒருத்தரை நீங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணாலும் 18 USDT இன்கமாவும் 2 USDT helping சிஸ்டத்துக்கு போகுது. அது மட்டும் இல்ல, ராயல்ல வாங்கக்கூடிய 4.5 USDT இன்கமும் உங்களுக்கு தான். அப்ப 11வது டைரக்ட்ல இருந்து 22.5 USDT இன்கமா வாங்குறீங்க. அப்படி பாருங்க, அப்படி ஒரு வாய்ப்பு. கடைசியில அஞ்சாவது நபர் மூலமா வரக்கூடிய ஆக்டிவ் பிளான் பார்த்தீங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா 30 USDT. அது 25 லெவலுக்கு பிரியுது. எப்படி பிரியுதுன்னு பார்த்தீங்கன்னா 26 + 4 பிரியுது. 26 USDT 25 லெவலுக்கும் 4 USDT awards and ரிவார்ட்ஸ்க்காக பிரியுது. நேரடி இணைப்புல எத்தனை நபர்கள் வந்தாலும் 10 USDT income உங்களுக்கே வருது. அப்படி ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல இருக்கு. அது மட்டும் இல்ல, கூடுதலா 3 இடத்துல உங்களுக்கு வாய்ப்பு. Auto top up 50 USDT, auto top up 100 USDT, auto top up 200 USDT. இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரே இடத்துல தான் வேலையை செய்யறோம். இங்க இல்ல, ஸ்டேஜ் 1ல எனர்ஜி ஸ்டேஜ் 1ல தான் ஒர்க்கை செய்யறோம். எல்லா இடத்துலயும் வருமானம் அப்படிங்கிறது உறுதி. இந்த இடத்துல 80% 20% பிரியுது. 80% இன்கம் நம்ம எடுத்துக்கிறதுக்கும் 20% இன்கம் அடுத்த ப்ரொமோஷனலுக்கும், அதுதான் இங்க 50 USDT. அப்ப பாருங்க, ஒரே இடத்துல உழைப்ப போடுறோம். 30 USDTல இருந்து வரக்கூடிய இன்கம்ல 20%ல 50 சேர்த்திட்டோம் அப்படின்னா ஆட்டோ டாப் அப் ஆட்டோமேட்டிக்கா உங்க ஐடி வருது. அது மட்டும் இல்ல, அதுல இருந்து 100ம் அதுல இருந்து 200ம் இதே கான்செப்ட்ல தான் பிரியுது. அப்போ ஒரே நபர் இந்த இடத்துல இருந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வரும்போது டபுளா நம்மளுக்கு இன்கம் வாங்குறோம். 30 USDTல 10 USDT இன்கம்னா ஆட்டோ டாப் அப் 50ல 20ஆவும், 100ல 40ஆவும், ஆட்டோ டாப் அப் 200ல 80ஆவும் வாங்குறோம் அப்படின்னா எப்படி ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க. ஸோ அது எக்ஸலண்ட்டான வாய்ப்பு. எல்லா இடத்துலையும் 20 80 அப்படிங்கிறது பிரியும். அடுத்த ஸ்டேஜுக்கு ரீச் ஆயிட்டோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியதுல 100% இன்கமும் நம்மளே எடுத்துக்கலாம். ஸோ இந்த அற்புதமான வாய்ப்புல இணையருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட name, mobile number, email ID, USDT wallet address, அது சேஃபால இருந்தாலும் சரி, ட்ரஸ்ட் வேலட்ல இருந்தாலும் சரி. ஸோ இந்த அற்புதமான வாய்ப்புல இணையணும்னு முடிவு பண்ண அத்தனை நபர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஸோ ஸ்க்ரீன்ல தெரியிற மொபைல் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணி எப்படி நம்மளுக்கும் பொருளாதார சுதந்திரம் கிரிப்டோல அடையணும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு முறை டொனேஷனாக கொடுத்து இணையணும் அப்படிங்கிற தகவல்களும் நீங்கள் அதையும் கேட்டுக்கிட்டு இந்த வாய்ப்புக்குள்ளே இனிக்கே இணையணும்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு 2 நாள் தான் ஆகுது. நம்மளோட பிப்ரவரி 17ஆம் தேதி தான் நம்மளோட crypto energy 25 plan launch ஆயிருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்தணும். வித்துட்டான்னு பார்க்கும்போது மினிமம் 10 USDTலேருந்து 100 USDT வரைக்கும் வித்துட்ரா கொடுத்துக்கலாம். ராயல்ல பார்த்தீங்க அப்படின்னா 25 வரக்கூடிய அதில் ராயல் 25ல வரக்கூடிய இன்கம் முழுசுமே எந்தவித டிரெக்ஷனும் இல்லாமல் வித்துட்ரா கொடுத்துக்கலாம். வாரத்தில் 7 நாளும் பே அவுட்டு. நம்ம நல்லதாய் நடக்கும் ட்ரஸ்ட்டு கீழே நடக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ல 4 நாள் பார்த்தீங்க அப்படின்னா கிரிப்டோக்காகவும், 3 நாள் பார்த்தீங்கன்னா cash 25 ப்ராஜெக்டாகவும், ஒட்டு மொத்தமாக 7 நாளும் நம்மளுக்கு இன்கம் அப்படிங்கிறது இருக்கு. இதுக்கு அத்தனையுமே செய்யக்கூடியது ஒரே ஒரு முறை 30 USDT கொடுத்து இணைஞ்சோம் அப்படின்னா 7 நாள்லயும் நம்மளுக்கு வருமானம் அப்படிங்கிறது உறுதி. ஸோ வாய்ப்புகள் அனைவருக்கும் ஒரு முறை தான் கதவை தட்டும். ஸோ இப்போ கதவை தட்டி இருக்கு எனர்ஜி 25 ப்ராஜெக்ட் மூலமா. இது அத்தனை நபர்களும் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு கேட்டு மகிழ்ந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
ஸோ இந்த மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட், ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஆஃபர் வேணும்னாலும் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த தகவல்களும் பெற்றுட்டு உங்களோட ரெஃபரல் ஸ்டார்ட் பண்ணிட்டு வருமானத்தையும் உறுதி செய்யணும்னு சொல்லிட்டு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். விடிகின்ற பொழுதெல்லாம் விடியல் அல்ல, நீ விழிக்கின்ற பொழுதே விடியல். விடிகின்ற பொழுதெல்லாம் விடியல் அல்ல, நீ விழிக்கின்ற பொழுதே விடியல். நன்றி, வணக்கம். நல்லதாய் நடக்கும்.